எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? தேங்காய் தண்ணியை வீணாக்காதீங்க மக்கா. வீட்டில் இருக்கிற சின்னதுகளுக்கு இதை கொடுங்க. இதுல நிறைய சத்துகள் இருக்கு, உடம்புக்கு நல்லது. வறட்டு இருமலை போகணும்னா தவறாம ஒவ்வொரு நாளும் காலையில கால் கரண்டி தேன் எடுத்து மெதுவா தொண்டைய நனைச்சி சாப்பிடுங்க. பொண்ணுங்க மலங்கழிச்ச பிறகு எப்பவும் முன்னிருந்து பின்னோக்கி தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்யணும்டா. அப்பதான் கிருமி பெண் உறுப்புக்குள் போகாமல் தடுக்க முடியும். உங்க வீட்டு சின்னதுகளுக்கு காய்ச்சல் வந்தா ஒரு தடவை மாதுளம்பழ சாறு அடிச்சு கொடுக்குங்கப்பா. காய்ச்சல் வந்த வழி ஓடி போயிரும், பிள்ளை சுறுசுறுப்பா இருப்பான். எலுமிச்சை சாறு தினமும் குடிச்சா கிட்னி கல்லு வரவே வராதுடா. ரத்தத்துல இரும்பும் கூடும். நீங்களும் என்ன மாதிரி சுறுசுறுப்பா இருப்பீங்க. வீட்ல இருக்கிற சின்ன பசங்களுக்கு தினமும் ஒரு சொட்டு தேங்காய் கொடுங்க, வயித்துல பூச்சி இருக்காது. மக்கா, மீன் இல்லாட்டா வெங்காயம் வெட்டி முடிய அதோட வாடை கையில மணக்குதா? கொஞ்சம் கோப்பித்தூள் போட்டு கைய கழுவுங்க, அதோட மணம் இல்லாம போயிரும். மக்கா, எலுமிச்சை சாரோட நல்லா கழுவுன கற்றாழையும் வெட்டி போட்டு சேர்த்து குடிங்க. வயிற்றுல இருக்கிற புண் பறந்து போயிடும். வாழைப்பழத்தில நிறைய பொட்டாசிய சத்து இருக்கு. இது நம்மட இதயத்துக்கு நல்லதுப்பா. கட்டாயம் நாளைக்கு ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்கப்பா. வாரத்துல 2 தடவை பாதி வெறும் வெத்தலை மாத்திரம் போட்டா வாயில கேன்சரே வராதுடா. வாயும் சுத்தமா இருக்கும். மக்கா, காலை சாப்பாட்டுக்கு பழஞ்சோறும் ஊறுகாயும் எப்போதாவது சாப்பிட்டிருக்கீங்களா? அப்பப்பா என்ன பிரமாதம்! இது குடலுக்கு நல்லதுடா. பழஞ்சோறு குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாவை கூட்டுண்டா. இதால நம்ம உடம்புல விட்டமின் கே கூடும். இது நம்ம ரத்தத்துக்கு நல்லதுடா. மக்களே, முருங்கைக்கீரை சமைச்சிட்டு சமையல் சூடு தணிஞ்சதும் பாதி எலுமிச்சை புழிஞ்சு விடுங்க. அப்பதான் இரும்பு சத்து உடலோடு ஒட்டும். மக்களே, எப்பவும் சமைச்சதுக்கு பிறகுதான் உப்பை சேர்த்து சோப்பாருங்க. சூடோட போட்டீங்கன்னா உப்புல இருக்கும் அயோடின் பறந்துடும். அதனால தான் தைராய்டு பிரச்சனை வரும். சாப்பாடு சுவையோட ஆரோக்கியமாவும் இருக்கணும்டா. அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்கடா. மக்கா, வியர்வை துர்நாற்றம் வீசுதா? கவலைப்படாதேடா. எலுமிச்சையோட கறியுப்ப சேர்த்து வாரத்துக்கு 2 தடவை குளிச்சா உடனே சரியாகிடும்பா. எப்போதுமே இரவு சாப்பாட்டை சூரியன் மறைவதுக்கு முன்னரே சாப்பிட்டு விடுங்க மக்கா. அப்பதான் உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இது என் அனுபவத்துல சொல்றேன். மக்கா, இப்போ உலகம் முழுக்க பேசுற டிராகன் ஃப்ரூட்டுன்னு சொல்ற பழம் நம்ம ஊர் மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் போல வராதுப்பா. வாரத்துல ஒருக்கா சுள்ளுண்டு மிளகு ரசம் வச்சு குடிங்கப்பா. நல்லா பர பரன்னு வாய்வு போகும், வயிற்று பிரச்சனை இருக்காது.
மக்கா, இப்படி மண் சட்டி குவளையில எப்பயாச்சும் குளுகுளுப்பா தண்ணி குடிச்சிருக்கீங்களா? எப்படி இருக்கும்? காமெண்ட்ல தெரிவிங்கப்பா. வாரத்துக்கு ஒரு முறை கட்டாயம் வல்லார சம்பல் வீட்டில செய்யுங்க பிள்ளைங்களா. இது படிக்கிற பிள்ளைங்களுக்கு இது ஞாபக சக்தி கூட்டும்பா. இந்த கொய்யாப்பழ சீசனுக்கு நீங்க இந்த சிவப்பு சக்கரை கொய்யாப்பழம் சாப்பிடுகிறீங்களா? சாப்பிட்டவங்க யாரும் இருந்தா இதோட சுவை பற்றி காமெண்ட்ல பதிவிடுங்க. மக்கா, நாளுக்கு ஒரு பனங்கிழங்கு அவிச்சு சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கல் இல்லாம போயிடும். அதோட உங்களோட உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்டா. திணை அரிசியில பொங்குன சோறும் ஆட்டிறைச்சி கறியும் சாப்பிட்டுருக்கிறீங்களா? அனைவருக்கும் வணக்கம். எங்க வீட்டு தோட்டத்துக்கு வந்ததற்கு மிக்க நன்றி.